Hello friends, welcome to Narmi health and beauty tips.
இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காவை முகத்திற்கு பயன்படுத்தி எப்படி அழகாக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து மிக்க காய்கறிகளில் ஒன்று. வெள்ளரிக்காயை கோடை காலத்தில் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பாதுகாக்க உதவுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமில்லாமல் சரும ஆரோக்கியத்திற்கும் வெள்ளரிக்காய் மிகவும் பயனுள்ளதாக விளங்குகிறது. வெள்ளரிக்காயில் vitamin A, B, vitamin C, K, manganese, copper, potassium என பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய நோய் அபாயத்தை தடுக்க உதவும். ஆரோக்கியமான எடை மேலாண்மை, உடலில் நச்சுத்தன்மை வெளியேறுதல், கண் பராமரித்தல் போன்ற நோய்களுக்கு வெள்ளரிக்காய் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இந்த வெள்ளரிக்காய் புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மை வெள்ளரிக்காயில் உண்டு. வெள்ளரிக்காயில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. அதேபோல் தொப்பை குறைய சிறந்த ஒரு தேர்வாக வெள்ளரிக்காய் அமைகிறது. வெள்ளரிக்காய் அழகு தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வெள்ளரிக்காயை மசித்து கூழாக்கி அந்த கூழை இரவில் படுக்கும் முன்பு கண்களை சுற்றி தடவி வர கண்களில் ஏற்படும் கருவளையம் நாளடைவில் மறைந்துவிடும். அதேபோல் கண்கள் நன்றாக புத்துணர்ச்சி பெறும்.
இந்த வெள்ளரிக்காயை பயன்படுத்தி ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம். இது எல்லா விதமான சருமத்திற்கும் ஏற்றது. முதல்ல வெள்ளரிக்காவை தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதனோட சாறை வெளியில் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வெள்ளரிக்காவோட தோல் அலர்ஜியை கொடுக்கும். அதனால் வெள்ளரிக்காவோட தோலை நீக்கிட்டு பயன்படுத்துவது மிகவும் நல்லது. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அரிசி மாவு, 4 ஸ்பூன் வெள்ளரிக்காய் சாறு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அது கூட காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை கிளென்ஸ் பண்ணணும். அதுக்கு நான் பச்சைப்பால் எடுத்திருக்கேன். பச்சைப்பால் மூலியமாக ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் நல்லா காய விடுங்க. காய வச்சதுக்கப்புறம் லைட்டாக மசாஜ் பண்ணி அந்த ஃபேஸ் பேக்கை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஃபேஸ் பேக்கை 2 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றது மூலியமாக நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். ஸ்கின் டேன் இருந்தாலும் ஓப்பன் போர்ஸ் இருந்தாலும் எல்லாமே சரியாகிடும். இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் பெறணுன்னா நம்ம Narmi health and beauty டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.